அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு பரிசு. என்னுடைய தோழி வரலட்சுமி நோன்புக்காக எனக்கு பரிசு கொடுத்துருந்தாங்க. என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கல் வச்ச குட்டி குட்டி பொட்டு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பூ, பழம், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கண்ணாடி வளையல் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷலி எனக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ஒரு டசனாகவே வாங்கி கொடுத்தாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வச்சு கொடுத்தாங்களாம். பட் எனக்கு மாத்திரம் ஒரு dozen red colour gold colour dot வச்ச சூப்பர் வளையலுங்க. அதுக்கப்புறம் குட்டி கிளிப்பு, மொட்டை தலைக்கு எதுக்கு கிளிப்பு என்ன, இல்லை இருக்கட்டும் சாந்தி, முடி வளர்ந்தா யூஸ் பண்ணிக்கோங்கன்னாங்க. அப்புறம் சூப்பரான மருதாணி, அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலர் நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷல் ஒரு குட்டி பிளேட்லேயே எல்லாமே வச்சு கொடுத்துட்டாங்க. இது ஏதாவது டெக்கரேஷனுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷலானது ஒரு க்ரீன் கலர் சாரீ, சூப்பராக இருந்தது. ரொம்ப வெயிட்லெஸ் தான், பட்டு கலரும் பார்ட்ரு வச்சு சூப்பராக இருந்தது. இதுக்கு நல்லா ஒர்க் வச்சோ இது ஒரு ப்ளவுஸ் போட்டு போட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த gift கொடுத்த என்னுடைய தோழிக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். தேங்க்யூப்பா. இது மாதிரி உங்களுக்கு வரலட்சுமி நோன்புக்கு யார் யார் என்ன பரிசு கொடுத்தாங்கன்னு என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.